ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் தான். எஸ்டர்டே வந்துட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தா, அன்அஃபிஷியலான update. Actor Sidhu and Shreya, அதாவது ரியல் பேரான சித்து ஸ்ரேயா மீண்டும் திருமணம் சீரியலுக்கு பிறகு இணைஞ்சு நடிக்க போறாங்க ஆன் ஸ்கிரீன் பேரா. அதுவுமே அந்த சீரியல் வந்து ஜீ தமிழ்ல வர இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் ஜியோடைய நியூ சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த சீரியலுடைய ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதை ஆக்டர் ஸ்ரேயா அவர்களே ஸ்பெஷல் டே அப்படின்னு மார்னிங் ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்டெரக்டாக. ஸோ எனக்கு கிடைச்ச அப்டேட் வந்து நேற்றுக்கு முன்னாடி நாளே வந்து கிடைச்சிச்சு. வித்தின் டூ டேஸில் வந்து ப்ரொமோ ஷூட் வரப்போகுது. அதுவுமே பாண்டிச்சேரியில் தான் ப்ரொமோ ஷூட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரொமோ ஷூட் இன்னைக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நம்ம ப்ரொமோவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு மேஜர் ப்ரைம் டைமில் தான் இந்த சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. ஆல்ரெடி கனா சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான யாத்ரா மீடியா அவங்க தான் இந்த சீரியலுமே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் ஒரு ஒன் மோர் ஷாக்கிங் அண்ட் சேடான ஒரு நியூஸ்மே இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ கேட்காதீங்க, கூடிய சீக்கிரம் நான் அப்டேட் பண்ணுறேன், இப்போதைக்கு ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சித்து ஸ்ரேயா ஃபேன்ஸ் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அவங்களுடைய கம்பேக்காக. ஸோ ப்ரோமோ ஷூட் இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் ப்ரோமோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டெலிவிஷன்லேயே, ஜீ தமிழ்லேயே. அண்ட் இந்த சீரியலுக்கான அடிஷ்னல் காஸ்டிங் டீடைல்ஸ் கொஞ்சம் மட்டும் கிடச்சிருக்கு. அதையுமே வந்துட்டு நான் அப்கமிங் டேஸில் உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ப்ரோமோ ஷூட்டே ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடைச்ச மாதிரி தான். அதனால தான் வந்து இதை அஃபிஷியலாக நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஒரு சில டைம் ஜீ தமிழில் ப்ரோமோலாம் பார்த்தீங்கன்னா வித்தின் இன்னைக்கு ப்ரோமோ ஷூட் பண்ணாங்கன்னா ஒரு டூ டேஸ்லேயே எடிட் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணிடுவாங்க, ஏர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ப்ரோமோவுமே வித்தின் டூ டேஸ்லேயே ஃப்ரைடே ஆர் இந்த கம்மிங் சாட்டர்டே சண்டேலேயே ஏர் பண்ணுறாங்களா இல்லை நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டே ஏர் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.